போலாமா? டேய் இங்கே இருடா, இந்த 10 மினிட்ஸ் போயிட்டு வந்துடுறான்.
என்னதுக்கு கல்யாணம் பண்ண?
கத்தாத கத்தாத.
என்ன இதுக்கு கல்யாணம் பண்ண?
ஹே, எவ்வளோ கத்திக்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே, விடுதலை கிடச்சா போதும் எனக்கு.
ஆ ஆ ஆ எது பொடி மயிறு.
அவர்களை இன்று ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கின்ற நாளாக அமைந்திருக்கின்றது.
நீ வாங்குற லோன்லாம் நான் கட்டின்னு இருக்கணுமா?
ஏன், நம்ம ஃபேமிலி கோசம் தானே அது வாங்கினது.
ஓ, கேம்லிங் பண்ணுறதெல்லாம் நம்ம ஃபேமிலிக்காக.
இதில் வர லாபத்தெல்லாம் உங்ககிட்ட நான் கொடுக்கல.
ஆஹா, கொடுத்து கிழிச்ச. நேற்று கூட குடிச்சிட்டு தானே வந்த.
நான் குடிச்சது நீ பார்த்தியா?
அதை ஏன் பார்க்கணும்? வாசலுக்கு வரும்போதே தான் நாறுதே.
ஏன், இது கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியாதா?
அதான் தெரியாமல் செஞ்சு தொலைச்சிட்டேனே.
மூடிட்டு போடி.
The first mystery was, I'm 40 years old, and all throughout my lifetime, year after year, serious depression and anxiety have risen. Why is this happening to us? Why is it that with each year that passes, more
டேய், டைம் ஆகுதுடா.
மச்சான் ஒரு 5 மினிட்ஸ்டா வந்துடுறேன். நீ கொஞ்ச நேரம் வெளில போய் ரிலாக்ஸ் பண்ணு, வந்துடுறேன். The density does not know the guru bright princess and.
டேய்
மச்சான் ஒரு 5 மினிட்ஸ்டா, இந்த முடிய போது போயிடலாம்.
டேய் நான் கிளம்புறேன்டா.
டேய் டேய் இருடா, டேய் டேய் இருடா, டேய் போயிடலாம்டா.
Defendant states the following as her answer to the complaint for divorce. என்னம்மா இது?
அந்த ஆள் கூட இனிமேட்டு வாழ முடியாதுமா.
உங்கள் பிள்ளைய பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா?
என்னை பற்றி நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு.
பா, நீயாவது சொல்லுப்பா.
என்ன சொல்லணும்?
இல்லைப்பா, உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன்.
ஏய், என்ன இருந்தாலும் இப்போவே பேசு.
இல்லைப்பா.
ஏய் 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 நில்றா.
எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எனக்கு காலேஜ் லைஃப்பும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. டிப்ரெஷனுக்குள்ளே வர்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு ரீசன் இருக்குது. எனக்கு இதுவே ஒரு லூப் ஆகிடுச்சு, வாழ்க்கையின் லூப். லைஃப்பில் நான் எடுத்த மோசமான முடிவு. கொஞ்சம் யோசிச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு பயம் போயிடுச்சு. சாவை கண்டு ஒரு பயம் எனக்கு போயிடுச்சு. ஸோ கடைசியாக இங்கே வந்து நிற்கிறேன்.
ஷர்ட் கை ஏன்டா இறக்கி விட்ருக்க?
ஒன்றும் இல்லைடா.
என்னடா ஒன்றும் இல்லை?
ஒன்றும் இல்லைடா.
டேய் இப்போ சொல்ல போறியா இல்லையா?
ஒன்றும் இல்லைடா.
சரி போய் பேக் போய் வச்சுட்டு வா போ.
எதுக்கு?
போய் வச்சுட்டு வாடா. டேய் ஐடி கார்டை வச்சுட்டு வா.
டேய் கிளம்பலாம் வாடா.
ஏய் இருடா, எங்கே போகிற? பேசிட்டு இருக்கேன்ல. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு அர்த்தம் இருக்குடா, அது உனக்கும் இருக்குடா. எல்லாருக்குமே 1000 பிரச்சனை இருக்குது. அதுக்குன்னு கையறுத்துக்கிட்டா எல்லாமே முடிஞ்சிருமா? இல்லை நீ செத்தாதான் எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறியா? வாழ்க்கையில் சோகம் இருக்கும்போது சாகணும்னு தான்டா தோணும். ஆனால் சந்தோஷம் இருக்கும்போது வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும்னு தோணும்டா. ஆனால் இது வாழ்க்கை இல்லை. சோகமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். இது ரெண்டுத்தையும் வாழ்ந்து காட்டணும்டா. உன் லைஃப்பை நீ தான் பார்த்துக்கணும். வா.
சாவை கண்ட ஒரு பயம் எனக்கு போயிடுச்சு. ஸோ கடைசியாக இங்கே வந்து நிற்கிறேன்.